ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த இந்த குட்டி பொண்ணுக்கு மொட்டை போட போகிறோம். கேரளா தான் வந்து கட்டளை மாரியம்மன் கோயில்னு சொல்லிட்டு அங்கே தான் போய் மொட்டை போட போகிறோம். அதான் இன்றைக்கி வந்து vlog-ஆ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி வந்துருச்சு பாருங்க. குட்டி பொண்ணு சிரிக்குது. குட்டி பொண்ணு. அங்கே தான் கார் நிற்கிது, போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நிறைய எக்ஸைட்மெண்ட்டான விஷயம்லாம் சொல்கிறேன். லாஸ்ட்டில் நிறைய விஷயம் நடந்தது, அதெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து அக்காவை பிக்கப் பண்ணிவிட்டு கிளம்பலாம். கார் ஏறியாச்சு. இனி அடுத்து வந்து அக்காவை கூட்டிக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். அதே மாதிரி இங்கேருந்து இப்போ நம்ம இருக்கிற ஏரியா வந்து தாராபுரம். இங்கேருந்து உடுமலைப்பேட்டை போய் அதுக்கப்புறம்தான் வந்து சின்னாறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். மறையூர் ஸ்ரீ கட்டளை மாரியம்மன் கோவில்னு சொன்னோம்னாவே உடுமலைப்பேட்டை போய் அங்கே தனியாக பஸ்ஸு போகும். காலையில் வந்து நேரமே எழுப்பி கிளப்பி விட்டனால வந்து பாப்பாவுக்கு தூக்க கலக்கத்துலேயே இருந்தாங்க. அது மாதிரி வந்து அங்கே வந்து குள்ளர்கள் வாழ்ந்த இடமெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம். அதை வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள்.
இங்கே இடம் இருக்குங்க. என் பக்கம் இடம் இருக்குது.
அச்சிங்க வயலு அத்தை ஹாப்பி பர்த்டே, பிறந்த நாள்.
வயலு பண்ணு.
வா பிள்ளைக்கு காலையில ஒரு இது
ஆமாண்டா புள்ளை, காலையில இருந்து நான் இதே மாதிரி இருக்கேன். தங்க பொண்ணு, ஹாப்பி பர்த்டே குட்டி பொண்ணு.
நைட்டு எடுத்து வைக்கலாம்.
கிளம்பிட்டாச்சு, இன்னைக்கு கிளம்பிட்டோம்.
பிள்ளைக்கு மொட்டை அடிச்சு போடுவீங்க.
டீ சாப்பிட்டு கிளம்பலாம்.
அப்பா நம்ம கூட வர முடியல. ஏன்னா அப்பாவுக்கு முட்டியில் வந்து ஒரு சின்ன அடிபட்டிருக்கு. அதனால் வந்து வலியில் வந்து வர முடியலமான்னு அப்பா வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
7 மணிக்கு கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி என்ன, 8 மணி இருக்கும்.
டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வடை வாங்கி ஊட்டினோம். ஏன்னா வந்து நீ அங்கே மலையை ஹீல்ஸ் ஏறுறதுக்கு வந்து நீ 9 மணிக்கு மேலே ஆகிடும். எல்லாத்துக்கும் பசி எடுத்துடும் இல்லையா? அதனால் எல்லாத்துக்கும் வடை ஊட்டிட்டு அம்மா ஒரு வடை சாப்பிட்டாங்க. குழந்தைங்க எல்லாத்துக்கும் வந்து பசிக்காக இப்போயும் டைம் வந்து 8:30க்கு மேலே ஆயிடுச்சு. அங்கே போகிறக்கு மணி 10 கூட ஆகிடலாம்.
நானும் ஒரு வடை எடுத்துகிட்டு அங்கே பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு டீ சாப்பிட்டு கிளம்பிட்டோம். குழந்தைங்க 4 பேரையும் நிற்க வச்சு ஃபேமிலி பிக் எடுத்துட்டாங்க.
அந்த புள்ள இப்ப வளர்த்தியா இருக்குடா.
அவ்வளோதான். கார் ஏறிட்டோம். கொஞ்சம் தூரம் வரணும். உங்களுக்கு வந்து வீடியோ லென்த்தாக போகும்னு வந்து நான் பாதி கட் பண்ணிட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு செக் போஸ்ட். இது வந்து நம்ம மேலே ஹில்ஸ் ஏறுறதுக்கு ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் இது. இதில் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் சைடு ஒரு ரோடு உள்ளே போகும். அதில் போனோம்னா அமராவதி டேம் இருக்குது. இந்த இடம் வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். யார் யாருக்கெல்லாம் இந்த இடம் தெரியும், இந்த கோவில் தெரியும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தெரியாது, இப்போ தான் நான் இந்த வீடியோ பார்த்தா எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நெக்ஸ்ட்டு செக் போஸ்ட்டு. இதுதான் வந்து நம்ம ஹில்ஸ் ஏறுறதுக்கு முன்னாடி செக் போஸ்ட்டு. இப்போ வந்து டிரைவர் அண்ணா போய் அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருப்பாங்க, அங்கே போய் கேட்டு வரணும். கேட்டு வண்டி எடுத்துட்டோம். அவங்க வந்து எதுவும் சொல்லலை, எங்கேயும் வண்டி நிறுத்தாதீங்க இடையில, அதை மட்டும் சொன்னாங்க. இதுக்கு மேலே வந்து பாட்டு சவுண்டு எதுவுமே இல்லை. பாட்டும் போடக்கூடாது, ஹாரன் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிறையா இதெல்லாம் இருந்தது. பார்த்து தான் போகணும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் காரில் Travel பண்ணி போகிறோம் இந்த கோவிலுக்கு. நாங்கள் மோஸ்ட்லி வந்து பைக்கில் தான் போயிருக்கிறோம். அப்போ தம்பி சின்ன பையனாக இருக்கும்போதும் சரி, இந்த கோவிலுக்கு தான் அம்மா எங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. நாங்கள் சின்ன பொண்ணாக இருக்கும்போதும் சரி, ரொம்ப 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 இந்த சாமி வந்து அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியும் கூட. மலையில் இருப்பாங்க. பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் வந்து 2 ஹேர்பின் பெண்டு இருக்குது. போகும்போது வந்து ரெண்டே ரெண்டு ஹேர்பின் பெண்டு இருக்கும். ரொம்ப ரிஸ்கியாக இருக்கும் அது. பார்த்து தான் ஓட்டிகிட்டு போகணும் வண்டியை. பைக்குங்கிறனால எங்களுக்கு தெரிஞ்சுக்காது. அப்பா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது TVS 50 இருக்கும்ல, அதில் இருந்து வந்து நாங்கள் பைக்கில் தான் போயிருக்கோம். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு வண்டியில் வருவோம், அப்பாவும் அம்மாவும் ஸ்கூட்டரில் வருவாங்க. இப்போ வந்து பாப்பா குழந்தைங்க எல்லாம் 4 பேர் இருக்கிறனால பைக்கில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்துட்டோம். ஹேர்பின் பெண்ட் இது தான் ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்ட் இது. ஃபஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவு இது. பாருங்கள், அப்படி தள்ளி போய் தான் வந்து மேலே ஏறணும். எவ்வளோ தூரம்னு பாருங்களேன். இது ஃபஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவு கிராஸ் பண்ணிட்டோம். பின்னாடி பைக்கில் வரும். ஏன்னா அன்றைக்கி வந்து முகூர்த்த நாள் ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை வேறு போனோமா, அதனால பின்னாடி நிறைய காரு அதெல்லாம் வந்தது. அதே மாதிரி மூணாருக்கு போகிறவங்களும் வந்து இந்த வழியில தான் போவாங்க. உடுமலைப்பேட்டை வந்து வந்தாங்கன்னா இந்த வழியில தான் கண்டிப்பாக வருவாங்க. செகண்ட் கொண்டை ஊசி வளைவே வந்து கிராஸ் பண்ணிட்டோம். இனி வந்து எந்த இதுவும் இல்லை, வந்துட்டோம் இடத்துக்கு. இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். இங்கே வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே நடந்து போகணும்.
இங்க கீழே இறக்கி நிறுத்திக்கணும்.
இது ரோடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரோடு அப்படியே போனோம்னா வந்து மூணாறு மேலே போகணும். இப்போ இது வந்து சின்னாறு மறையூருன்னு சொல்லுவாங்க.
இல்லைண்ணா. ஆ போகலாம், மேலே தாங்கண்ணே. போகலாண்ணே.
இங்கே தான் உள்ளே கட்டாயி உள்ளே போனோம்னா அவங்க ஒரு வண்டி வச்சுருப்பாங்க. அந்த வண்டியில் தான் வந்து உள்ளே கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க. இங்கே வந்து பேக்கெல்லாம் செக் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பிளாஸ்டிக் கொண்டுட்டு போகக்கூடாது, சார்ஃபான பொருள் எதுவும் கொண்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வண்டியில் தான். இப்போது 20 பேரா 30 பேரான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கணக்கு இருக்கும். இங்கே வந்து டிக்கெட் வாங்கிட்டு ஒரு ஆளுக்கு வந்து 40 ரூபா.
அம்மா செல்ல உள்ள வைங்க.
நாங்கள் போகும்போது ஃபஸ்ட்டு போகும்போதெல்லாம் 10 ரூபா இருந்தது, இப்போ 40 ரூபா.
அம்மா செல்ல எங்கேன்னு வச்சுட்டாங்க. முன்னாடி உட்காந்துருக்காங்க.
நானும் அக்காவும் மட்டும் வந்து குழந்த வச்சுருக்கறனால வண்டிக்கு முன்னாடி டிரைவர் சீட்டு பக்கம் 2 சீட் இருக்கும், அங்கே உட்காந்துக்கிட்டோம்.
நல்லா இருக்கு. முன்னாடி உட்காந்து இருக்கிறதுனால நல்லா தெரியும். மேலே
மீதி அப்பா வரல. மீதி வந்து அம்மா மாமா எல்லாருமே வந்து வண்டிக்கு பேக் சைடில் வந்து நின்றுட்டு தான் வரணும் அவங்க. இதில் போகிறது அதை விட ரிஸ்கி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் வந்து ரோடு இல்லை, மண் தடம் மட்டும்தான், அது குண்டும் குழியுமா இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அம்மா அங்கே சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து அவங்க அம்மாலாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அம்மா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. எப்படின்னா அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இதில் நடந்து தான் கூப்பிட்டு போவாங்களா. ஒத்தையடி பாதை மாதிரி. இப்போ தான் கொஞ்சம் வந்து ஒரு வண்டி போகிற மாதிரி இருக்குது இடம், ஒத்தையடி பாதை மாதிரி.
வேணுமா வேணுமா காட்டு. சரி சரி சரி.
அங்கே வந்து மலைவாழ் மக்கள்லாம் இருக்காங்க. அவங்களோட மாடு தான் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுலேயும் கழுத்தில் மணி கட்டியிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து கட்டளை மாரியம்மன் துணை அப்படின்னு மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. பைக்லலாம் போகக்கூடாது. அந்த ஊர் மலையில் இருக்கிற அந்த ஊர்க்காரவங்க தான் வந்து பைக்கில் வர்றாங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் போகணும். நான் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கு போர் அடிச்சிரும் அப்படின்றனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் மட்டும் போட்டிருக்கிறேன். அம்மா வந்து இந்த பாதையில் நடந்து வருவாங்க. மழை வந்தாலும் வந்து இந்த பாதையில் நடந்து தான் வருவாங்களாம். வந்துட்டோம். இப்போ இது போய் திரும்ப வளைஞ்சிட்டு வந்து அங்கே வந்து ஒரு ஸ்டெப் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அதில் தான் வண்டி போய் நிற்கும். இதுதான் கோவில் பாருங்க. கோவிலுக்கு மரப்பு எதுவுமே இருக்காது. அந்த ஸ்டெப் மாதிரி கட்டியிருக்காங்களா, அங்கே போய் திரும்பி வந்து வண்டி நிற்கும். ஏன்னா இறங்குறதுக்கு வந்து அதுதான் சௌரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே நின்றுடுச்சு, வண்டி நின்றுடுச்சு. இப்போ வந்து நாங்கள் இறங்கிட்டோம். இறங்கிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு உனக்கு கீழே வந்து மொட்டை போட போகிறோம். இதுதான் கோவில். ஒரு மறைப்புமே இருக்காது. அந்த மலை மேலே தான் அந்த மலையில் வாழ்கிறவங்க இருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு வந்து அந்த இடத்த கேப்சர் பண்ணேன்னா உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள் லாஸ்ட்டில். இந்த கோயிலுக்கு ஒரு மறைப்புமே, சாமிக்கு வந்து எந்த ஒரு மறைப்புமே இருக்காது. வெயிலில் இந்த பாறையில் தான் இருப்பாங்க. நம்மளும் போய் அப்படி தான் வந்து வேண்டிக்கிட்டு வரணும்.
இங்கே வந்தால் ஒரு அமைதி. ஏன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே இப்படி ஒரு கோவில் இருக்குது அப்படின்றது வந்து யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியலை.
இந்த பிள்ளை கீர் போட்டே வருது. அந்த பையனை வேணுமா?
தெரியல அப்படின்னா இதை வந்து ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள்.
நான் எப்படி வண்டி ஓட்டிட்டு, வேணுமா? இந்த பிள்ளை கீர் போட்டே வருது.
இல்லை இப்போ வீடியோ பார்க்கும்போதே கூட வந்து வேண்டிக்கிற மாதிரி இருந்தாலும் வேண்டிக்கிட்டு நான் வந்து உங்கள் கோயிலுக்கு வர்றேன் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கோங்க.
ஏன் குரங்கு இருக்குது, கண்ண குரங்கு.
கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இப்போ இதில் பாறையிலேருந்து கீழே இறங்கி போனோம்னா அந்த மலையில் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு தேவையான பொருட்களை இப்போது இட்லி, பூரி இந்த மாதிரி டிஃபன் கடை வச்சுருக்குறாங்க. அது மாதிரி வந்து விளையாட்டு பொருள் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மலையில் கிடைக்கும்ல சில பொருட்களெல்லாம், அதெல்லாம் இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வச்சுருப்பாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாங்கள் என்னென்ன வாங்கலாம்னு நினச்சிட்டு போனோம்னா இங்கே என்னென்ன இருக்கும் ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறேன். அப்படியே பாருங்களேன், இங்கே கடை இருக்கா, இதுதான் அவங்க கடை. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு தடவைனாவது வந்து இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப மன அமைதியாக இருக்கும். இங்கே வந்து அந்த முத்துக்குரியெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அவங்களாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், மலை நெல்லிக்காய், சீனி மிளகா, கெலாக்காய், இதெல்லாம் ஒரு கூறு வந்து 20 ரூபா தான்.
சீனி மிளகா இருக்குது. போகும்போது சீனி மிளகா வாங்கிக்கலாம்.
இங்கே தான் மொட்டை போடுவாங்க. அவங்க வந்து நாங்கள் போகும்போது சாப்பிட போயிட்டாங்க. அதனால் வந்து நம்மளும் போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க.
சுடரு சுடர் தங்கம்
அவங்க வர லேட்டாகுன்னு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும்.
என்ன?
அதனால் வந்து நான் பார்ட் 2 வந்து போடுறேன். இதோட பார்ட் 1 கட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். பாய்.